இது வந்து பாரத் பென்ஸு கிளாஸ் உடஞ்சிதுன்னு வந்தாங்க, பண்ணியாச்சு. பவர் விண்டோ மேனுவல் இல்லை, பவர் விண்டோ கிளாஸ் நல்லபடியாக பண்ணியாச்சு கைஸ். டிரைவர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் குட், நல்லா பண்ணியிருக்குன்னு சொன்னார். அவரோட லாஸ்ட் ஆடியோ கூட முடிஞ்சதுக்கப்புறம் கேட்டேன், வெரி குட் ஒர்க்குன்னாரு. எனக்கு அது ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு கைஸ். பண்ணியாச்சு, நல்லபடியாக பண்ணியாச்சு. நம்ம எல்லா வண்டிக்குமே வந்து பாரத் பென்ஸு, லைலாண்டு, டாட்டா எல்லா வண்டிக்குமே நம்ம கிளாஸு, டா டோர் லாக்கு, லிஃப்ட்டு எல்லா ஒர்க்குமே பண்ணுவோம். அதேமாதிரி அடிப்பட்ட வண்டியும் சரி, எஃப்சி ஒர்க்கு எல்லாமே எல்லாமே பண்ணுவோம். கேபின் ஒர்க்கு மட்டும்தான் கைஸ், நல்லா திருப்தியாக பண்ணி கொடுப்போம். நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு வாட்டி கான்டாக்ட் பண்ணுங்கள் நம்பருக்கு. மணலி நியூட்டன் சென்னை. யாராச்சும் இருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பெஸ்ட்டாக பண்ணி தரலாம் கைஸ். இதெல்லாம் வந்து ஒரு சிம்பிள் ஒர்க் தான். நான் இன்னும் நான் இன்னும் நிறைய பெரிய ஒர்க்லாம் பண்ணுவேன். இப்போ தான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இன்னும் இன்னும் நான் கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக வந்து ஒரு ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். என்னோடய ஒர்க்கிங் ஸ்கில்லை பாருங்கள். வீடியோ அதெல்லாம் வந்து ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும் கைஸ், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இன்னும் நான் வந்து பெஸ்ட்டாக என்னோடய என்னோடய அவுட்புட் நான் உங்களுக்கு தரத்துக்கு நான் பார்க்குறேன் கைஸ். இன்னும் இருக்குது பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ், பெஸ்ட்டாக பண்ணுவோம். V R D Tinkar. Okay, balance video வருது, லாஸ்ட்டில் இந்த ஆடியோ ப்ளே பண்ணுறேன் கைஸ். டிரைவரோட அந்த ஃபீட்பேக் அதை கேளுங்க. Thank you. அப்புறம் கைஸ், யாராச்சும் டிங்கர் வேலை பார்க்குறவங்க வந்து இப்போது ஜூனியராக இருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, வாங்க. நல்ல சேல்ரி, உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு ஓனராக நான் இருப்பேன். யாராக இருந்தாலும் மோர் டீட்டெயில்ஸ் ஃபைனலாக வருது, பார்த்துட்டு கால் பண்ணுங்கள்.
Very good work.